அநேக வேதனைகளால, அநேக மன கவலைகளால நிறைந்திருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய பாரத்தை என் மேல வைத்து விடு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்துல வாங்க என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய பாரங்கள் என்ன, உன்னுடைய வருத்தங்கள் என்ன, உன்னுடைய சந்தேகங்கள் என்ன, உன்னுடைய குழப்பங்கள் என்ன, எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொண்டு போங்க. ஏன் கொண்டு போகணும்னா அங்கதான் அதற்கான தீர்வுகள் இருக்கு. அங்கதான் ஆண்டவருடைய சமூகத்தை சமூகத்துல தான் ஆண்டவர் உங்களுடைய பாரங்களை குறைக்க முடியும். எந்த மனுஷர்கிட்ட போய் அழுறதுனால கெஞ்சுறதுனால எந்த காரியமும் நமக்கு நடக்க போறது கிடையாது. ஆண்டவருடைய சமூகத்துல போய் இயேசுவா என்று சொல்லி ஜெபித்து உன்னோட குறைகளை சொல்லி பாருங்களேன், ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி, ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம் உன்னுடைய மனசுல வரும். அதான் ஆண்டவர் சொல்லுகிறது, பாரத்தை நீக்கிவிட்டு உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். உனக்கு வேண்டிய இளைப்பாறுதலும் யாரிடம் உண்டு என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். பாவுடைய இருதயத்தில் இருக்கிற வேதனைகள் கொடியதுதான். நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் உன்னை நொறுக்கி கொண்டிருக்கிறது தான். ஆனாலும் உனக்கு இளைப்பாறுதல் உண்டு. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உண்டு. ஆகையினால் ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். ஆண்டவர் இளைப்பாறுதலை தருகிற தேவன், சமாதானத்தை கொடுக்கிற தேவன். அதனால் அவருடைய சமூகத்துக்கு எவ்வளோ பிரச்சனை பாடுகள் இருந்தாலும் கடந்து போங்கள். உங்களுடைய பாரங்களை, உங்களுடைய கஷ்டங்களை ஆண்டவரிடத்தில் சொல்லி புலம்புங்கள். அவர் உங்களுக்காக கேட்க இருக்கிறார். அவர் உங்களுக்காக இளைப்பாறுதலை நிம்மதியும் கொடுக்க இருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களுடைய தகப்பன். அவர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். ஆமென்.